நண்பர்களே, இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லப் போகும் கதை சென்னை நகரத்தில் நடந்த ஒரு அற்புதமான கதை. இது ஒரு சாதாரண மூன்று சக்கர வாகன ஓட்டுநரின் கதை. அவன் பெயர் முருகன். வயது 25. கல்யாணமாகி 2 வருடங்கள். மனைவி மாலா. அவனுக்கு ஒரு சின்ன குழந்தை. வாடகை வீட்டில் தங்குகிறார்கள். தினமும் அவன் காலையில் 5 மணிக்கு எழுந்திருப்பான். அந்த மூன்று சக்கர வாகனத்தையும் சுத்தம் செய்வான். பச்சை நிறத்தில் பளபளப்பாக இருக்கும். அதற்குள் ஏறி சென்னை தெருக்களில் வாடிக்கையாளர்களை தேடி அலைவான். காலை முதல் இரவு வரை வேலை. ஆனால் வருமானம் குறைவு. நல்ல நாட்களில் 500 ரூபாய், மோசமான நாட்களில் 200 ரூபாய். இதில் எரிபொருள் செலவு போக, வீட்டு வாடகை கட்ட, சாப்பாட்டுக்கு செலவு பண்ண கையில் எதுவும் மிச்சமில்லை. முருகனுக்கு பெரிய கனவுகள் இருந்தன. அவன் ஒரு நாள் தன்னுடைய சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் என்ன தொழில் செய்வது என்று தெரியவில்லை. பணமும் இல்லை, படிப்பும் குறைவு. 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்தவன். ஆனால் அவனிடம் ஒரு விசேஷமான திறமை இருந்தது. அவன் மக்களை கவனிப்பான், அவர்கள் பேசுவதை கேட்பான், அவர்களின் கதைகளை புரிந்து கொள்வான். ஒரு நாள் ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது. முருகன் ஒரு பெரிய தொழில் அதிபரை அவருடைய அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். வழியில் அந்த அதிபர் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தார். அவர் சொன்னார், பார் ராஜா, நான் இன்று ஒரு பெரிய ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டேன். 50 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒப்பந்தம். இது எப்படி வந்தது தெரியுமா? நான் கடந்த 5 வருடங்களாக அந்த வாடிக்கையாளரை கவனித்துக் கொண்டிருந்தேன். அவருடைய பிறந்த நாளை நினைவில் வைத்திருந்தேன். அவருடைய குழந்தைகளின் பெயர்கள் தெரியும். அவர் என்ன விரும்புகிறார் என்று எனக்கு தெரியும். அதனால்தான் அவர் என்னை நம்பினார். இந்த ஒப்பந்தம் கிடைத்தது என்று. முருகன் இதை கேட்டதும் ஒரு யோசனை வந்தது. நான் ஒவ்வொரு நாளும் 100 பேரை சந்திக்கிறேன். அவர்கள் என்ன பேசுகிறார்கள், அவர்களுக்கு என்ன வேண்டும், அவர்களுடைய பிரச்சனைகள் என்ன என்று நான் கவனித்தால் நானும் ஏதாவது கற்றுக்கொள்ளலாமே என்று. அன்று மாலை வீட்டிற்கு போனதும் அவன் ஒரு சிறிய குறிப்பேடு வாங்கினான். அதில் எழுத ஆரம்பித்தான். முதல் நாள் ஒரு பெண்மணி ஏறினார். அவர் தொலைபேசியில் தன் தோழியிடம் பேசினார். இந்த நகரத்தில் நல்ல சுத்தமான உணவு கிடைக்கவே இல்லை. எல்லா உணவகங்களும் எண்ணெய் அதிகம். எங்காவது ஆரோக்கியமான உணவு கிடைக்குமா என்று. முருகன் இதை குறிப்பேட்டில் எழுதினான். மக்களுக்கு ஆரோக்கியமான உணவு வேண்டும் என்று. இரண்டாவது நாள் 2 தொழில் நண்பர்கள் ஏறினார்கள். அவர்கள் பேசினார்கள். நம்ம அலுவலகம் பக்கத்தில் நல்ல மதிய உணவு எடுக்க இடமே இல்லை. எப்போதும் கூட்டம், காத்திருக்க வேண்டும், நேரம் வீணாகிறது. யாராவது உணவை அலுவலகத்திற்கு கொண்டு வந்து கொடுத்தால் நன்றாக இருக்குமே என்று. முருகன் இதையும் எழுதினான். அலுவலகங்களுக்கு உணவு கொண்டு செல்வது நல்ல வாய்ப்பு என்று. மூன்றாவது நாள் ஒரு குடும்பம் ஏறியது. குழந்தைகள் பசியாக இருந்தார்கள். தாய் சொன்னார், இங்கே குழந்தைகளுக்கு நல்ல உணவு கிடைப்பதில்லை, எல்லாம் காரமாக இருக்கிறது. எங்காவது குழந்தைகளுக்கு சுவையான ஆனால் ஆரோக்கியமான உணவு கிடைக்குமா என்று. முருகன் எழுதினான், குழந்தைகளுக்கான சிறப்பு உணவு தேவை என்று. இப்படி ஒவ்வொரு நாளும் அவன் கவனித்துக் கொண்டே இருந்தான். வாடிக்கையாளர்கள் என்ன பேசுகிறார்கள், அவர்களுடைய தேவை என்ன, அவர்கள் எதை பற்றி புகார் செய்கிறார்கள், எதை விரும்புகிறார்கள் என்று எல்லாம் குறிப்பேட்டில் எழுதினான். இங்கே நான் உங்களுக்கு ஒரு சிறிய கதை சொல்கிறேன். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு சீனாவில் ஒரு வியாபாரி இருந்தார். அவர் பெயர் லீ.
அவர் ஒரு சிறிய கடை வைத்திருந்தார். ஒவ்வொரு வாடிக்கையாளரும் வரும்போது அவர் ஒரு விஷயத்தை செய்வார். அந்த வாடிக்கையாளரின் பெயரையும் அவர் என்ன வாங்கினார் என்பதையும் அவர் எதை பற்றி பேசினார் என்பதையும் ஒரு சிறிய காகிதத்தில் எழுதி வைப்பார். மாதங்கள் கழிந்தன. அவரிடம் ஆயிரக்கணக்கான காகிதங்கள் சேர்ந்தன. அவர் இந்த காகிதங்களை பார்த்து பார்த்து புரிந்து கொண்டார் மக்களுக்கு என்ன வேண்டும் என்று. அவர் தன் கடையை அதற்கேற்ப மாற்றினார். விரைவில் அவருடைய கடை மிகவும் பிரபலமானது. மக்கள் வியந்தார்கள், லீ எப்படி நம்முடைய தேவைகளை இவ்வளவு நன்றாக புரிந்து கொள்கிறார் என்று. ரகசியம் எளிதானது. அவர் கவனித்தார், கேட்டார், எழுதினார், கற்றுக்கொண்டார். முருகனும் இதையே செய்து கொண்டிருந்தான். 6 மாதங்கள் கழித்து அவனிடம் 2 குறிப்பேடுகள் நிரம்பியிருந்தன. அவன் இரவு நேரங்களில் இந்த குறிப்புகளை படித்து படித்து பார்ப்பான். மக்களுக்கு என்ன வேண்டும் என்று தெளிவாக தெரிந்தது. ஆரோக்கியமான உணவு, சுத்தமான இடம், விரைவான சேவை, நியாயமான விலை, பல்வேறு வகைகள். ஆனால் எங்கும் இவையெல்லாம் ஒரே இடத்தில் கிடைக்கவில்லை. ஒரு நாள் முருகன் ஒரு முக்கியமான முடிவு எடுத்தான். நான் ஒரு உணவு தொழில் தொடங்கப் போகிறேன் என்று. ஆனால் எப்படி, பணம் இல்லையே என்று யோசித்தான். அவன் தன் மனைவியிடம் சொன்னான், மாலா, எனக்கு ஒரு கனவு இருக்கிறது. நான் ஒரு உணவகம் தொடங்க விரும்புகிறேன். ஆனால் பணம் இல்லை என்று. மாலா புன்னகைத்து சொன்னாள், நீங்கள் உங்கள் கனவை பின்தொடருங்கள். நாம் ஒன்றாக இருந்தால் எதையும் சாதிக்கலாம். சிறிதாக தொடங்குவோம் என்று. அவர்கள் தங்களிடம் இருந்த சிறிதளவு சேமிப்பை எண்ணினார்கள். 10,000 ரூபாய். இது போதுமா என்று முருகன் யோசித்தான். அப்போது அவனுக்கு ஒரு யோசனை வந்தது. அவன் தன் சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்து வந்தவன். நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவன். அந்த சமுதாயத்தில் வியாபாரம் என்பது இரத்தத்தில் ஓடும். அவனுடைய தாத்தா ஒரு சிறிய கடை வைத்திருந்தார். அவர் எப்போதும் சில விஷயங்கள் சொல்வார். அதை முருகன் நினைவுபடுத்திக் கொண்டான். முதல் விஷயம், சிறிதாக தொடங்கு, பெரிதாக யோசி. இரண்டாவது விஷயம், உன்னிடம் இருப்பதை வைத்து தொடங்கு, இல்லாததை தேடி காலம் வீணாக்காதே. மூன்றாவது விஷயம், நம்பிக்கையை வளர்க்க நேரம் எடுத்துக்கொள், ஆனால் நம்பிக்கையே மிகப்பெரிய மூலதனம். நான்காவது விஷயம், எப்போதும் தரத்தில் கவனம் செலுத்து, விலையில் அல்ல. ஐந்தாவது விஷயம், குடும்பத்துடன் சேர்ந்து வேலை செய், குடும்பமே உன் பலம். முருகன் இந்த ஞானத்தை பயன்படுத்த முடிவு செய்தான். அவன் ஒரு திட்டம் போட்டான். நான் ஒரு சிறிய உணவு வண்டி தொடங்குவேன். பெரிய உணவகம் இல்லை, ஒரு சிறிய வண்டி. அதில் சில எளிய ஆனால் சுவையான உணவுகள் விற்பேன். என்னிடம் இருப்பது என்ன? என் மனைவிக்கு சமைக்கத் தெரியும். அவள் நல்ல சமையல்காரர். எனக்கு மக்கள் என்ன விரும்புகிறார்கள் என்று தெரியும். என் குறிப்பேடுகளில் எல்லாம் எழுதி வைத்திருக்கிறேன். எனக்கு இந்த நகரம் தெரியும். எந்த இடத்தில் கூட்டம் அதிகம் என்று தெரியும். இவைதான் என்னிடம் இருக்கும் சொத்துகள் என்று. அவன் தன் 10,000 ரூபாயை எடுத்துக்கொண்டு ஒரு சிறிய உணவு வண்டியை வாங்கினான். பழையது, ஆனால் நல்ல நிலையில். அதை சுத்தம் செய்து பச்சை நிறத்தில் வண்ணம் அடித்தான். பெயர் வைத்தான், அம்மா உணவகம் என்று. அவனுடைய குறிப்பேடுகளை படித்து மக்கள் அதிகம் கேட்கும் உணவுகளை பட்டியல் போட்டான். இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல் இவையெல்லாம் காலை உணவுகள். எளிமையானவை, ஆனால் சுவையாக இருக்க வேண்டும். அவன் தன் மனைவியிடம் சொன்னான், நாம் தரத்தில் விட்டுக் கொடுக்க கூடாது. ஒவ்வொரு இட்லியும் மென்மையாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு தோசையும் மொறுமொறுப்பாக இருக்க வேண்டும். சட்னி புதிதாக அரைக்க வேண்டும். சாம்பார் சுவையாக இருக்க வேண்டும் என்று.
மாலா சம்மதித்தாள். முதல் நாள் அவர்கள் தங்கள் வண்டியை ஒரு பெரிய அலுவலக வளாகத்திற்கு அருகில் நிறுத்தினார்கள். காலை 6 மணி. மக்கள் வேலைக்குப் போகிறார்கள். பலருக்கு காலை உணவு சாப்பிட நேரமில்லை. முருகன் நினைத்தான், இவர்கள்தான் என் வாடிக்கையாளர்கள். அவன் சத்தமாக கூப்பிட்டான், புதிய சூடான இட்லி, மென்மையான தோசை, வாருங்கள் வாருங்கள் என்று. முதல் நாள் 10 பேர் வந்தார்கள். அவர்கள் சாப்பிட்டார்கள். சுவை நன்றாக இருந்தது. விலை நியாயமாக இருந்தது. இரண்டாவது நாள் 20 பேர் வந்தார்கள். மூன்றாவது நாள் 30 பேர். முருகன் ஒவ்வொரு வாடிக்கையாளரிடமும் பேசினான். உங்களுக்கு எப்படி இருந்தது? நீங்கள் வேறு என்ன விரும்புகிறீர்கள் என்று கேட்டான். அவர்கள் சொன்ன கருத்துக்களை எல்லாம் குறிப்பேட்டில் எழுதினான். ஒருவர் சொன்னார், கொஞ்சம் கூடுதல் சட்னி கொடுங்கள். முருகன் அடுத்த நாள் கூடுதல் சட்னி கொடுத்தான். இன்னொருவர் சொன்னார், வெங்காயம் சாம்பாரில் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. முருகன் அதை சரி செய்தான். இன்னொருவர் சொன்னார், காலையில் காஃபியும் இருந்தால் நன்றாக இருக்கும். முருகன் காஃபியும் சேர்த்தான். இப்படி ஒவ்வொரு கருத்துக்கும் காது கொடுத்தான். மக்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இந்த வண்டிக்காரன் நம்முடைய கருத்துக்களை கேட்கிறானே, நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிறானே என்று. விரைவில் அம்மா உணவகம் பிரபலமானது. தினமும் 100 பேர் வர ஆரம்பித்தார்கள். முருகன் தன் 3 சக்கர வாகனத்தை விற்றுவிட்டான். இப்போது அவன் முழு நேரமும் உணவு வண்டியில் வேலை செய்தான். 3 மாதங்கள் கழித்து அவன் தன் முதல் மூலதனத்தை திரும்பப் பெற்றுவிட்டான். லாபமும் வர ஆரம்பித்தது. ஆனால் முருகன் திருப்தி அடையவில்லை. அவன் இன்னும் கனவு கண்டான். அவன் நினைத்தான், நான் ஒரு வண்டி மட்டும் வைத்திருக்கிறேன். ஆனால் இந்த நகரத்தில் எத்தனையோ இடங்களில் மக்களுக்கு நல்ல உணவு தேவை. நான் விரிவாக்க வேண்டும் என்று. ஆனால் ஒரு சிக்கல் இருந்தது. அவனால் ஒரே நேரத்தில் பல இடங்களில் இருக்க முடியாது. அப்போது அவன் தன் தாத்தா சொன்ன இன்னொரு விஷயத்தை நினைவுபடுத்திக் கொண்டான். நம்பிக்கையான மனிதர்களை கண்டுபிடி, அவர்களுக்கு பயிற்சி கொடு, அவர்களை நம்பு, அவர்கள் உன் தொழிலை பெரிதாக்குவார்கள் என்று. முருகன் தன் உறவினர் ஒருவரை அழைத்தான். பெயர் கண்ணன். அவனும் கிராமத்திலிருந்து வந்தவன். வேலை தேடிக் கொண்டிருந்தான். முருகன் அவனிடம் சொன்னான், கண்ணா, நான் உனக்கு வேலை தருகிறேன். ஆனால் இது வெறும் வேலை இல்லை, இது ஒரு வாய்ப்பு. நீ என்னுடன் சேர்ந்து வேலை செய். நான் உனக்கு எல்லாம் கற்றுக் கொடுக்கிறேன். நாளை நீயும் உன் சொந்த வண்டி வைக்கலாம் என்று. கண்ணன் சம்மதித்தான். முருகன் அவனுக்கு பயிற்சி கொடுத்தான். எப்படி சமைக்க வேண்டும், எப்படி வாடிக்கையாளர்களிடம் பேச வேண்டும், எப்படி சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், எப்படி தரத்தை பராமரிக்க வேண்டும் என்று எல்லாம் சொல்லிக் கொடுத்தான். இங்கே நான் உங்களுக்கு இன்னொரு சிறிய கதை சொல்கிறேன். ஜப்பானில் ஒரு பழைய குருவும் அவருடைய மாணவனும் இருந்தார்கள். ஒரு நாள் மாணவன் கேட்டான், குருவே, நான் எப்போது என் சொந்த பள்ளியை தொடங்கலாம் என்று. குரு சொன்னார், நீ என்னிடம் கற்றுக்கொண்டதை இன்னொருவருக்கு கற்றுக் கொடுக்க முடியும் என்று நீ நினைக்கும் போது என்று. மாணவன் கேட்டான், ஆனால் நான் எல்லாம் கற்றுக்கொண்டேனா என்று எனக்கு எப்படி தெரியும் என்று. குரு புன்னகைத்து சொன்னார், நீ கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கும் போது நீ எவ்வளவு கற்றுக்கொண்டாய் என்று உனக்கு தெரியும். கற்றுக் கொடுப்பதுதான் மிகச்சிறந்த கற்றல் என்று. முருகனும் இதை புரிந்து கொண்டான். அவன் கண்ணனுக்கு கற்றுக் கொடுக்கும் போதுதான் அவனுக்கே தன் தொழில் பற்றி மேலும் தெளிவாக தெரிந்தது. கண்ணன் நன்றாக கற்றுக்கொண்டான். 3 மாதங்கள் கழித்து முருகன் அவனுக்கு ஒரு புதிய வண்டியை வாங்கிக் கொடுத்தான். கண்ணனை வேறொரு இடத்தில் அனுப்பினான். கண்ணன் நல்லபடியாக வேலை செய்தான். இரண்டாவது வண்டியும் நன்றாக நடந்தது. முருகன் இப்போது 2 வண்டிகள் வைத்திருந்தான். வருமானம் இரட்டிப்பானது. ஆனால் அவன் இன்னும் நிறுத்தவில்லை. அவன் நினைத்தான், நான் இதை மேலும் பெரிதாக்க வேண்டும் என்று. அடுத்த 6 மாதங்களில் அவன் இன்னும் 4 வண்டிகளை தொடங்கினான். வெவ்வேறு இடங்களில். ஒவ்வொரு வண்டிக்கும் ஒரு நம்பிக்கையான நபரை நியமித்தான்.
அவர்கள் எல்லோரும் அவனுடைய சொந்தக்காரர்கள் அல்லது நண்பர்கள். அவர்களுக்கு நல்ல பயிற்சி கொடுத்தான். அவர்களுக்கு நல்ல சம்பளம் கொடுத்தான். அவர்களை கூட்டாளிகளாக நடத்தினான். அவர்களுக்கு லாபத்தில் பங்கு கொடுத்தான். இதனால் அவர்கள் தங்கள் சொந்த தொழில் போல் கவனித்துக் கொண்டார்கள். ஒரு வருடம் கழித்து முருகனுக்கு 6 உணவு வண்டிகள் இருந்தன. அவன் இப்போது ஒரு சிறிய தொழில் அதிபர். ஆனால் அவன் தரையில் நின்று கொண்டே இருந்தான். அவன் தினமும் ஒவ்வொரு வண்டியையும் சென்று பார்ப்பான். வாடிக்கையாளர்களிடம் பேசுவான். தரம் எப்படி இருக்கிறது என்று சரிபார்ப்பான். புதிய யோசனைகள் கேட்பான். அவன் இன்னும் தன் குறிப்பேட்டில் எழுதிக் கொண்டே இருந்தான். ஒரு நாள் ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது. ஒரு பெரிய நிறுவனத்தின் நிர்வாகி வந்து முருகனை சந்தித்தார். அவர் சொன்னாரு, முருகன், உங்கள் உணவு மிகவும் நன்றாக இருக்கிறது. எங்கள் ஊழியர்கள் உங்கள் வண்டியில தான் உணவு சாப்பிடுகிறார்கள். எங்களுக்கு ஒரு முன்மொழிவு இருக்கிறது. நீங்கள் எங்கள் நிறுவனத்திற்கு தினமும் மதிய உணவு சப்ளை செய்ய முடியுமா? 100 பேருக்கு என்று. முருகனுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இது ஒரு பெரிய வாய்ப்பு. ஆனால் ஒரு சிக்கல். 100 பேருக்கு உணவு தயாரிக்க அவனுடைய சிறிய வண்டி போதாது. அவனுக்கு ஒரு சமையலறை வேண்டும். அவன் யோசித்தான், இது ஒரு முக்கியமான தருணம். நான் ஆபத்தை எடுக்க வேண்டுமா, இல்லை பாதுகாப்பாக இருக்க வேண்டுமா என்று. அவன் தன் மனைவியிடம் பேசினான். மாலா சொன்னாள், வாழ்க்கையில் வளர விரும்பினால் ஆபத்துகளை எடுக்க வேண்டும். ஆனால் கணக்கிடப்பட்ட ஆபத்துகள். நீங்கள் எப்போதும் திட்டமிடுகிறீர்கள், எழுதுகிறீர்கள், கற்றுக்கொள்கிறீர்கள், இது வேலை செய்யும் என்று. முருகன் முடிவு எடுத்தான். அவன் நிர்வாகியிடம் சம்மதித்தான். அவன் ஒரு சிறிய இடத்தை வாடகைக்கு எடுத்தான். அங்கே ஒரு சிறிய சமையலறை அமைத்தான். சில உதவியாளர்களை நியமித்தான். அவனுடைய மனைவி மேற்பார்வை செய்தாள். முதல் நாள் 100 பேருக்கு உணவை தயாரித்து நிறுவனத்திற்கு அனுப்பினார்கள். ஊழியர்கள் மகிழ்ந்தார்கள். உணவு சுவையாக இருந்தது, சுத்தமாக இருந்தது, நேரத்திற்கு வந்தது. இரண்டாவது நாளும் அதேபோல் நிர்வாகி மகிழ்ந்தார். 3 மாதங்கள் கழித்து இன்னொரு நிறுவனம் வந்தது. அவர்களும் உணவு சப்ளை கேட்டார்கள். பின்னர் மூன்றாவது நிறுவனம். முருகனுடைய சமையலறை விரிவாக்கப்பட்டது. இப்போது அவன் தினமும் 500 பேருக்கு உணவு சப்ளை செய்து கொண்டிருந்தான். அவன் இன்னும் கூடுதல் ஊழியர்களை நியமித்தான். ஆனால் அவர்கள் அனைவருக்கும் நல்ல பயிற்சி கொடுத்தான். தரம் குறையவிடவில்லை. இங்கே முருகன் ஒரு முக்கியமான பாடத்தை பயன்படுத்தினான். அவனுடைய தாத்தா சொன்ன நாடார் சமுதாய வியாபார ரகசியங்கள். முதலாவது, வளர்ச்சி என்பது படிப்படியாக இருக்க வேண்டும். மிக விரைவாக வளர முயற்சித்தால் தரம் குறையும். மெதுவாக ஆனால் உறுதியாக வளர்க. இரண்டாவது, குடும்பமே உன் அஸ்திவாரம். குடும்ப உறுப்பினர்களை உன் தொழிலில் ஈடுபடுத்து. அவர்கள்தான் உன்னை நம்பி செய்வார்கள். மூன்றாவது, சமுதாயத்துடன் இணைந்திரு. உன் சொந்தக்காரர்கள், உன் கிராம மக்கள், அவர்களுக்கு வாய்ப்புகள் கொடு. அவர்கள் உன்னை ஆதரிப்பார்கள். நான்காவது, கடன் வாங்குவதில் கவனமாக இரு. உன்னால் திரும்ப கட்ட முடியும் என்று நிச்சயமாக தெரியும் போது மட்டுமே கடன் வாங்கு. ஐந்தாவது, நீண்ட கால உறவுகளை உருவாக்கு. வாடிக்கையாளர்கள் ஒரு முறை வருபவர்கள் அல்ல, அவர்கள் வாழ்நாள் முழுவதும் உன்னுடன் இருக்க வேண்டும். முருகன் இந்த எல்லா விஷயங்களையும் பின்பற்றினான். அவன் மிக விரைவாக வளர முயற்சிக்கவில்லை. ஒவ்வொரு அடியும் கவனமாக எடுத்தான். அவனுடைய மனைவி, அவனுடைய சகோதரன், அவனுடைய மாமா எல்லோரும் தொழிலில் ஈடுபட்டார்கள். அவன் கடன் வாங்கினான், ஆனால் மிகவும் கவனமாக. அவன் திரும்ப கட்ட முடியும் என்று நிச்சயமாக இருந்தபோது மட்டுமே அவன் தன் வாடிக்கையாளர்களுடன் நல்ல உறவுகளை வளர்த்தான். அவர்களுடைய பெயர்களை நினைவில் வைத்திருந்தான். அவர்களுடைய விருப்பங்களை கவனித்தான். அவர்களுடைய பிறந்த நாட்களில் சிறப்பு உணவு அனுப்பினான். 2 ஆண்டுகள் கழித்து முருகன் ஒரு பெரிய முடிவு எடுத்தான். அவன் ஒரு முறையான உணவகம் தொடங்க விரும்பினான். வண்டிகள் மட்டுமல்ல, சப்ளை மட்டுமல்ல, ஒரு உண்மையான உணவகம், மக்கள் உட்கார்ந்து சாப்பிடும் இடம். அவன் ஒரு இடத்தை கண்டுபிடித்தான்.
சற்று விலை அதிகம், ஆனால் நல்ல இடம், பரபரப்பான பகுதி. அவன் கடன் வாங்கினான். உணவகத்தை அழகாக அமைத்தான். பெயர் வைத்தான் அம்மா உணவகம் என்று. அதே பெயர்தான், ஆனால் இப்போது ஒரு உண்மையான கட்டிடம். உள்ளே நுழைந்ததும் சுத்தமாக இருந்தது. நல்ல மேசைகள், நாற்காலிகள், சுவர்களில் பாரம்பரிய ஓவியங்கள், மென்மையான இசை. ஆனால் விலைகள் நியாயமானவை. ஏனெனில் முருகன் நினைத்தான், நான் எல்லோருக்கும் நல்ல உணவு கொடுக்க விரும்புகிறேன், பணக்காரர்களுக்கு மட்டுமல்ல, சாதாரண மனிதர்களுக்கும் என்று. உணவகம் திறக்கப்பட்டது. முதல் வாரம் மெதுவாக இருந்தது. ஆனால் முருகன் பொறுமையாக இருந்தான். அவன் தினமும் உணவகத்தில் இருந்தான். வாடிக்கையாளர்களிடம் பேசினான். அவர்களுடைய கருத்துக்களை கேட்டான். அவர்கள் சொன்ன விஷயங்களை உடனடியாக மாற்றினான். இரண்டாவது வாரம் கூட்டம் அதிகரித்தது. மூன்றாவது வாரம் நிரம்பி வழிந்தது. முருகனுடைய உணவகம் வெற்றி பெற்றது. இங்கே நான் உங்களுக்கு இன்னொரு சிறிய கதை சொல்கிறேன். ஒரு காட்டில் இரண்டு மரங்கள் இருந்தன. ஒன்று மிகவும் உயரமாக வளர்ந்தது. வானத்தை நோக்கி வளர்ந்தது. இலைகள் குறைவாக இருந்தன. வேர்கள் ஆழமாக இல்லை. இன்னொரு மரம் மெதுவாக வளர்ந்தது. அகலமாக வளர்ந்தது. அதன் கிளைகள் பரவின. இலைகள் நிறைய இருந்தன. வேர்கள் ஆழமாகவும் பரந்திருந்தன. ஒரு நாள் பெரிய புயல் வந்தது. முதல் மரம் வேர்களுடன் பிடுங்கப்பட்டது. ஏனெனில் அது மிக விரைவாக வளர்ந்தது. வேர்கள் வலுவாக இல்லை. இரண்டாவது மரம் புயலை தாங்கியது. ஏனெனில் அது மெதுவாக வளர்ந்தது. வேர்கள் ஆழமாக இருந்தன. வியாபாரமும் இப்படிதான். மிக விரைவாக வளர விரும்பினால் நீங்கள் வீழ்ந்து விடுவீர்கள். மெதுவாக ஆனால் வலுவாக வளர்ந்தால் நீங்கள் நிலைத்து நிற்பீர்கள். முருகன் இரண்டாவது மரம் போல் வளர்ந்தான். அவன் மெதுவாக ஆனால் உறுதியாக வளர்ந்தான். அவனுடைய வேர்கள் ஆழமாக இருந்தன. அவனுடைய வாடிக்கையாளர்கள், அவனுடைய ஊழியர்கள், அவனுடைய குடும்பம், இவர்கள் எல்லாம் அவனுடைய வேர்கள். அவர்கள் அவனை வலுவாக வைத்திருந்தார்கள். அடுத்த 3 ஆண்டுகளில் முருகன் 3 உணவகங்களை திறந்தான். வெவ்வேறு பகுதிகளில். ஒவ்வொன்றும் வெற்றி பெற்றது. அவனுடைய வணிகம் வளர்ந்து கொண்டே இருந்தது. இப்போது அவனுக்கு 30 வயது. அவன் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர். அவனுடைய நிறுவனத்தின் ஆண்டு வருமானம் 10 கோடி ரூபாய். அவனுக்கு 3 உணவகங்கள், 6 உணவு வண்டிகள், ஒரு சமையலறை இருந்தது. 150 பேர் வேலை செய்தார்கள். அவர்கள் எல்லோரும் அவனை மதித்தார்கள். ஏனெனில் அவன் அவர்களை நன்றாக நடத்தினான். அவர்களுக்கு நல்ல சம்பளம் கொடுத்தான். அவர்களுடைய குடும்பங்களைப் பற்றி கவலைப்பட்டான். அவர்களுடைய பிள்ளைகளின் கல்விக்கு உதவினான். ஆனால் முருகன் தன்னுடைய வெற்றியை மறக்கவில்லை. எப்படி வந்தது என்று. அவன் இன்னும் தன் குறிப்பேடுகளை வைத்திருந்தான். அந்த முதல் குறிப்பேடுகள் அவன் 3 சக்கர வாகனத்தில் வாடிக்கையாளர்கள் சொன்னதை எழுதியது. அவன் அதை தன் அலுவலகத்தில் கண்ணாடி பெட்டியில் வைத்திருந்தான். அவன் தன் ஊழியர்களிடம் அடிக்கடி சொல்வான், நான் இன்றிருக்கும் இடத்திற்கு காரணம் இந்த குறிப்பேடுகள்தான். நான் கேட்டதால் தான் நான் கற்றுக்கொண்டேன். நான் கவனித்ததால் தான் நான் புரிந்து கொண்டேன். நீங்களும் எப்போதும் கவனியுங்கள், கேளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள் என்று. அவன் இளம் தொழில் முனைவோர்களுக்கு பேச்சுக்கள் கொடுக்க ஆரம்பித்தான். அவனுடைய கதை பல மக்களுக்கு உத்வேகமாக இருந்தது. ஒரு 3 சக்கர வாகன ஓட்டுநரிலிருந்து உணவக சங்கிலி உரிமையாளராக வந்தது எப்படி என்று செய்தித்தாள்கள் அவனை பற்றி எழுதின. தொலைக்காட்சி அலைவரிசைகள் அவனை நேர்காணல் செய்தன. ஆனால் முருகன் தரையில் நின்றவனாகவே இருந்தான். அவன் இன்னும் தினமும் அவனுடைய உணவகங்களுக்குச் செல்வான். சமையலறையில் போய் பார்ப்பான். உணவின் தரத்தை சரிபார்ப்பான். வாடிக்கையாளர்களிடம் பேசுவான். அவர்களுடைய கருத்துக்களை கேட்பான். அவன் தன் மனைவியிடம் சொல்வான், மாலா, நாம் வெற்றி பெற்றோம். ஆனால் இது முடிவு அல்ல.
இது ஒரு தொடக்கம். நாம் இன்னும் வளர வேண்டும். ஆனால் நாம் நம்முடைய மதிப்புகளை மறக்கக்கூடாது. நாம் ஏன் இந்த தொழிலை தொடங்கினோம் என்பதை மறக்கக்கூடாது. நல்ல உணவை எல்லோருக்கும் கொடுப்பதற்காக, அதுதான் நம் குறிக்கோள் என்று. முருகன் ஒரு முக்கியமான விஷயத்தை செய்தான். அவன் தன் பழைய 3 சக்கர வாகனத்தை திரும்ப வாங்கினான். அதை சரி செய்தான், புதுப்பித்தான். அதை தன் முதல் உணவகத்தின் வெளியே காட்சிக்கு வைத்தான். அதில் ஒரு பலகை வைத்தான். இங்கேதான் எல்லாம் ஆரம்பித்தது என்று. மக்கள் வந்து பார்த்தார்கள். அவர்களுக்கு ஊக்கமளித்தது. சிறிய தொடக்கங்களிலிருந்து பெரிய விஷயங்கள் வரலாம் என்று. முருகன் இன்னொரு விஷயத்தையும் செய்தான். அவன் ஒரு உதவித்தொகை நிதியை தொடங்கினான். இளம் தொழில் முனைவோர்களுக்கு. அவர்கள் உணவு தொழில் தொடங்க விரும்பினால் அவன் அவர்களுக்கு சிறிய கடன் கொடுப்பான், வட்டி இல்லாமல். அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பான், வழிகாட்டுதல் கொடுப்பான், அவர்கள் வெற்றி பெற உதவுவான். இது அவனுடைய சமுதாயத்திற்கு திரும்ப கொடுக்கும் வழி. நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்று. முதலாவது, கவனிப்பு மிக முக்கியம். முருகன் வெறுமனே 3 சக்கர வாகனம் ஓட்டவில்லை. அவன் கவனித்தான். வாடிக்கையாளர்கள் என்ன சொல்கிறார்கள், அவர்களுடைய தேவைகள் என்ன என்று கவனித்தான். நீங்களும் உங்கள் சுற்றுப்புறத்தை கவனியுங்கள். மக்கள் என்ன விரும்புகிறார்கள், அவர்களுக்கு என்ன தேவை, எங்கே வாய்ப்புகள் இருக்கின்றன என்று கவனியுங்கள். வாய்ப்புகள் எல்லா இடத்திலும் இருக்கின்றன. ஆனால் அவற்றை பார்க்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, வாடிக்கையாளர் கருத்துக்கள் தங்கம். முருகன் ஒவ்வொரு வாடிக்கையாளரின் கருத்தையும் கேட்டான். அவர்கள் சொன்னதை செயல்படுத்தினான். இதனால் அவனுடைய தொழில் மேம்பட்டது. நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் வாடிக்கையாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கேளுங்கள். அவர்களுடைய கருத்துக்களை தீவிரமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அவற்றின் அடிப்படையில் மேம்படுங்கள். வாடிக்கையாளர் திருப்திதான் நீண்ட கால வெற்றிக்கு அஸ்திவாரம். மூன்றாவது, சமுதாய ஞானத்தை பயன்படுத்துங்கள். முருகன் தன் சமுதாயத்தின் வியாபார ஞானத்தை பயன்படுத்தினான். நாடார் சமுதாயத்தின் வியாபார உத்திகள் இவை நூற்றாண்டுகளாக சோதிக்கப்பட்ட உத்திகள். நீங்கள் எந்த சமுதாயத்திலிருந்து வந்தாலும் உங்கள் மூதாதையர்களின் ஞானம் இருக்கும். அதை புறக்கணிக்காதீர்கள். அதை கற்றுக்கொள்ளுங்கள். அதை பயன்படுத்துங்கள். அது உங்களுக்கு பெரிய நன்மை செய்யும். நான்காவது, படிப்படியாக வளருங்கள். முருகன் ஒரே நாளில் பெரிய உணவக சங்கிலியை தொடங்கவில்லை. அவன் ஒரு சிறிய வண்டியுடன் தொடங்கினான். பின்னர் மற்றொன்று, பின்னர் சமையலறை, பின்னர் உணவகம். படிப்படியாக ஒவ்வொரு கட்டத்திலும் அவன் கற்றுக்கொண்டான். வலுவான அஸ்திவாரத்தை உருவாக்கினான். நீங்களும் மிக விரைவாக வளர முயற்சிக்காதீர்கள். மெதுவாக ஆனால் உறுதியாக வளருங்கள். ஒவ்வொரு கட்டத்திலும் கற்றுக்கொள்ளுங்கள். ஐந்தாவது, குடும்பத்துடன் சேர்ந்து வேலை செய்யுங்கள். முருகனுக்கு அவனுடைய மனைவி பெரிய ஆதரவாக இருந்தாள். அவள் சமைத்தாள், மேற்பார்வை செய்தாள், ஊக்குவித்தாள். அவனுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரும் உதவினார்கள். குடும்பம் உங்கள் மிகப்பெரிய பலம். அவர்களை உங்கள் தொழிலில் ஈடுபடுத்துங்கள். அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒன்றாக நீங்கள் மிகவும் வலுவாக இருக்கிறீர்கள். ஆறாவது, நம்பிக்கையான மனிதர்களை கண்டுபிடியுங்கள். முருகன் தன் உறவினர்களையும் நண்பர்களையும் நியமித்தான். அவர்களுக்கு பயிற்சி கொடுத்தான். அவர்களை நம்பினான். அவர்கள் அவனை ஏமாற்றவில்லை. நீங்கள் தனியாக எல்லாவற்றையும் செய்ய முடியாது. நீங்கள் நம்பக்கூடிய மனிதர்களை கண்டுபிடிக்க வேண்டும். அவர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டும். அவர்களை நம்ப வேண்டும். அவர்கள் உங்கள் தொழிலை வளர்க்க உதவுவார்கள்.
ஏழாவது, தரத்தில் ஒருபோதும் சமரசம் செய்யாதீர்கள். முருகன் எப்போதும் தரத்தில் கவனம் செலுத்தினான். அவன் வளர்ந்த போதும் தரத்தை குறைக்கவில்லை. இதனால் வாடிக்கையாளர்கள் அவனை நம்பினார்கள். நீங்கள் எது செய்தாலும் தரத்தை முதன்மையாக வைத்திருங்கள். விலையில் சமரசம் செய்யலாம், ஆனால் தரத்தில் ஒருபோதும் இல்லை. தரம்தான் உங்கள் நற்பெயரை உருவாக்கும். எட்டாவது, வாடிக்கையாளர்களுடன் உறவுகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். முருகன் தன் வாடிக்கையாளர்களை நினைவில் வைத்திருந்தான். அவர்களுடன் பேசினான். அவர்களைப் பற்றி அக்கறை கொண்டான். இதனால் அவர்கள் மீண்டும் மீண்டும் வந்தார்கள். வியாபாரம் என்பது பரிவர்த்தனைகள் மட்டுமல்ல, அது உறவுகள். உங்கள் வாடிக்கையாளர்களுடன் நல்ல உறவுகளை உருவாக்குங்கள். அவர்கள் உங்கள் வாழ்நாள் வாடிக்கையாளர்களாக மாறுவார்கள். ஒன்பதாவது, எழுதுங்கள். முருகன் எல்லாவற்றையும் எழுதினான். வாடிக்கையாளர் கருத்துக்கள், யோசனைகள், பாடங்கள். இதனால் அவன் கற்றதை மறக்கவில்லை. நீங்களும் முக்கியமான விஷயங்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அனுபவங்கள், கற்றுக்கொண்டவை, யோசனைகள். இது உங்களுக்கு பிற்காலத்தில் பெரிய உதவியாக இருக்கும். பத்தாவது, தரையில் நில்லுங்கள். முருகன் வெற்றி பெற்ற பிறகும் தரையில் நின்றான். அவன் தன் தொடக்கத்தை மறக்கவில்லை. அவன்தான் எங்கிருந்து வந்தான் என்பதை மறக்கவில்லை. வெற்றி வரும்போது கர்வம் வரக்கூடும். ஆனால் கர்வம் வீழ்ச்சிக்கு காரணம். தரையில் நில்லுங்கள், தாழ்மையாக இருங்கள், மக்களுக்கு உதவுங்கள். 11வது, சமுதாயத்திற்கு திரும்பக் கொடுங்கள். முருகன் வெற்றி பெற்ற பிறகு இளம் தொழில் முனைவோர்களுக்கு உதவினான். உதவித்தொகை நிதி தொடங்கினான். இது உண்மையான வெற்றி. நீங்கள் வெற்றி பெற்றதும் மற்றவர்களுக்கு உதவுங்கள். உங்கள் அறிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுதான் உண்மையான வெற்றியின் அர்த்தம். 12வது, கனவு காணுங்கள், ஆனால் செயல்படுங்கள். முருகன் கனவு கண்டான் ஒரு தொழில் தொடங்க வேண்டும் என்று. ஆனால் அவன் அங்கேயே நிறுத்தவில்லை. அவன் செயல்பட்டான். ஒவ்வொரு நாளும் சிறிய அடிகள் எடுத்தான். கனவுகள் மட்டும் போதாது. நீங்கள் செயல்பட வேண்டும், திட்டமிட வேண்டும், கடினமாக உழைக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். முருகனுடைய கதை நமக்கு ஒரு எளிய செய்தியை கொடுக்கிறது. வெற்றி என்பது உங்கள் தொடக்கத்தில் இல்லை, அது உங்கள் பயணத்தில் இருக்கிறது. முருகன் ஒரு 3 சக்கர வாகன ஓட்டுநராக தொடங்கினான். சம்பளம் குறைவு, வசதிகள் இல்லை. ஆனால் அவன் கனவு கண்டான், கவனித்தான், கற்றுக்கொண்டான், செயல்பட்டான். இன்று அவன் ஒரு வெற்றிகரமான தொழில் அதிபர். இது எப்படி நடந்தது என்றால் சிறிய அடிகள் மூலம். ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் முன்னேற்றம், ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கற்றல், ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் வளர்ச்சி. பல ஆண்டுகள் கழித்து இந்த சிறிய முன்னேற்றங்கள் ஒரு பெரிய வெற்றியாக மாறின. நீங்களும் எந்த நிலையில் இருந்தாலும் பரவாயில்லை. நீங்கள் ஒரு 3 சக்கர வாகன ஓட்டுநராக இருக்கலாம், ஒரு கடை ஊழியராக இருக்கலாம், ஒரு அலுவலக ஊழியராக இருக்கலாம், வீட்டில் இருக்கலாம். முக்கியம் என்னவென்றால் நீங்கள் கனவு காண வேண்டும், கவனிக்க வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும், செயல்பட வேண்டும். முருகன் செய்தது போல் ஒரு குறிப்பேடு எடுங்கள். உங்கள் சுற்றுப்புறத்தை கவனியுங்கள். மக்கள் என்ன விரும்புகிறார்கள், எங்கே வாய்ப்புகள் இருக்கின்றன என்று எழுதுங்கள். பின்னர் ஒரு சிறிய அடி எடுங்கள். மிகச்சிறிய அடி கூட பரவாயில்லை, ஆனால் தொடங்குங்கள். முயற்சி உங்கள் கையில் இருக்கிறது. வெற்றி இறைவன் கையில் இருக்கலாம், ஆனால் முயற்சி இல்லாமல் வெற்றி வராது. முருகன் போல் நீங்களும் உங்கள் கதையை எழுதுங்கள். வாழ்த்துக்கள் நண்பர்களே. போய் உங்கள் கனவுகளை நனவாக்குங்கள்.